காவியம் பாடவா காதலே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ராஜபாப்பா சேனல்ல பண்ணை வீடுன்னு ஒரு புது ஸ்டோரி ஒளிபரப்பாயிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மதியம் 1 மணிக்கு அந்த ஸ்டோரி வருது. தினமும் மிஸ் பண்ணாம பாருங்க. ஸ்டோரி சும்மா வேற லெவல்ல இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்மளோட மினி கார்ட்டூன் சேனல்ல இன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு கலக்கல் குடும்ப ஸ்டோரி வருது ஃப்ரெண்ட்ஸ். நீங்க ரொம்ப நாளா கமெண்ட்ல கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, உங்களுக்காக கலக்கல் குடும்ப ஸ்டோரி போட்டுக்கோ ஃப்ரெண்ட்ஸ். சாயந்தரம் 5 மணிக்கு மிஸ் பண்ணாம பாருங்க. வாங்க இப்ப கிராமத்துக்காவியம் ஸ்டோரிக்குள்ள போலாம்.
என்ன மாமியார் கிழவி ரொம்ப நேரமா ஆளை காணோம், உள்ளே செட்டில் ஆயிடுச்சோ? ரெண்டு சித்தியிலையும் வேற காணோம். உள்ளே உட்காந்துக்கிட்டு மூணு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கும். பிளான் எப்படி என்ன துரத்தலாங்கிறது தான் இவ பிளானாக இருக்கும். ஆனாலும் நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும். என்ன பேசியாவே எது பேசியாவன்னு கவனிச்சிட்டு தான் இருக்கணும். எப்படி வீல் வேலை வாட்ச் பண்ணுறது? பிக் பாஸ் வீடு மாதிரி கேமரா வச்சாச்சுன்னா அங்கே உட்காந்து பார்த்துட்டா இருக்கலாம். என் புருஷன் வேற தோட்டத்துக்கு போயிட்டாரு, ஆனந்தும் தோட்டத்துக்கு போயிடுவாரு. இதுபோல் வாட்ச் பண்ணுறதுக்கு யாருமே உள்ள இல்லையே. என்ன நடக்குங்கிற செய்தியே நம்மளுக்கு வர மாட்டேங்குதே. மூணு வாயை திறந்தே சொல்ல மாட்டேங்கி. என்ன பண்ணலாம்?
என்னம்மா இதெல்லாம்?
மாமா வாங்க மாமா, புது வீடு கட்டியிருக்கேன், பால் காய்ச்சிருக்கேன், வாங்க மாமா, வீட்டுக்குள்ள வாங்க.
ஏம்மா உனக்கே நீ செய்யறது நல்லா இருக்காம்மா? இதெல்லாம் ஒரு வேலையா? அகிலாண்டா எனக்கு போன் பண்ணி சொன்னா, எதுக்குமா இங்க வந்து கூடாரம் போட்டுட்டு உட்காந்துருக்கா?
மாமா நான் ஏதோ தெரிஞ்சு தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டேன். அது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக அத்தை செய்யறது சரியா நீங்களே சொல்லுங்க. என் புருஷனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கா அவளை கல்யாணம் பண்றதுக்கு.
அப்படியா? என்னம்மா சொல்றா? என்கிட்ட எதுவுமே சொல்லலையே.
நீங்க வீட்டில் இருந்தா தானே அவிய ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காவ. இதை என்கிட்டயே எங்க அத்தைகிட்டயுமே நேர்லயே சொன்னாவ.
இங்க பாருமா, அது ஏதாவது அவ கோவத்துல சொல்லியிருப்பா. அப்படிலாம் அகிலாண்டா ஒரு நாளும் செய்ய மாட்டா.
இல்ல மாமா, சரோஜா விஷயத்துல என்ன பண்ணாவ? பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ண போனாவளா இல்லையா? மணமேடை வரைக்கும் போய் தான் அந்த கல்யாணம் நின்றுச்சு. அதே மாதிரி தான் என் புருஷனுக்கும் பொண்ணு பார்த்துருக்காவ. என் புருஷனை கூட்டிட்டு பொண்ணு பார்க்கக்கே போயிருக்காவ. வேண்டாம் உங்க மகனை கேட்டு பாருங்க மாமா.
நீ என்ன சொல்றான்னு புரியல. நான் அகிலாண்டத்திட்ட கேட்கமா. ஆனா இப்படி கூடாரம் போட்டுட்டு தெருவுல உட்காராதமா, நல்லா இல்ல. பாக்குறவியெல்லாம் என்ன நினைப்பாவ? நம்ம குடும்பத்துக்கு தான்மா அசிங்கம்.
நல்லா சொல்லுங்க, நானும் இதுதான் சொல்லிட்டு இருக்கேன், ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்க. இதெல்லாம் அவுத்து தூரத்துக்கு ஏந்திட்டு இவள வீட்டுக்கு போக சொல்லுங்க.
எதுக்காக அவ அவ வீட்டுக்கு போனா நம்ம வீட்டுக்குள்ள கூப்பிடு.
இவ நம்ம வீட்டுக்குள்ளயா வரக்கூடாது.
அகிலாண்டா எதுக்கு அப்படி சொல்றா? இப்படி சொன்னா அவ எங்க போவா?
ஏன் அவ ஆத்தா வீடு பக்கத்துல தானே இருக்கு, அங்க போக சொல்லுங்க. இத்தனை நாளா அந்த வீட்டுல தானே கிடந்தா, இப்ப என்ன புதுசா எங்கேயாவது கூடாரம் அடிச்சிட்டு உட்கார்ந்திருக்கா? போக சொல்லுங்க.
அகிலாண்டா அதெல்லாம் இருக்கட்டும், நீ மாணிக்கத்துக்கு பொண்ணு பாக்குறியாமா? அப்படியா?
ஆமா, பொண்ணு பாக்கே.
கல்யாணமும் பண்ணி வைக்க தான் போறேன்.
அகிலாண்டோ, என்ன பேசுற நீ? நான் பக்கத்து வீட்டுல பொண்ணு பாக்காண்டான்னு சொல்லும்போது நீ என்ன சொன்னா? நீ தானே இந்த பிள்ளைய பார்த்து பேசி முடிச்சு கட்டி வச்சா?
ஆமா, நான் விரும்பி தான் கட்டி வச்சேன். உங்க மாமன் ஆசைப்பட்டானேன்னு இவ அம்மா கால்ல போய் விழுந்திருக்கு. இல்லைன்னா நான் எதுக்கு இவ்வளவு கேட்க போறேன்? ஏழையவன் தான் நம்மளுக்கு தெரியாம கல்யாணத்தை முடிச்சிட்டு வந்துட்டான். மூத்தவனுக்காவது நம்ம கல்யாணத்தை நல்லபடியா பண்ணி வைப்போமேன்னு இவளை கேட்டு கட்டி இருந்து. நானா போய் பொண்ணு பார்த்திருந்தா நம்ம பிள்ளைக்கு 100 150 பவுன் போட்டிருப்பாவ. ஒண்ணு இல்லாம கட்டிட்டு வந்துட்டு இப்போ ஒண்ணு இல்லாம தான் இருக்கு.
அகிலாண்டோ, தேவையில்லாததெல்லாம் பேசாத. வீட்டுக்குள்ள கூப்பிடாமல.
இங்க பாருங்க ஆனந்தப்பா, இவ இந்த வீட்டுக்குள்ள வந்தா நான் இந்த வீட்டுக்குள்ள இருக்க மாட்டேன்.
ஏன் அகிலாண்டோ இப்படி பேசுறா?
ஆமா, இவ வந்தானா நான் இருக்க மாட்டேன். சரியான பொய்க்காரி. சோத்துக்காக எவ்வளவு பெரிய பொய்னாலும் சொல்லுவா.
அந்த பிள்ளை ஏதோ தெரியாம பண்ணிட்டு விடா.
இது தெரியாம பண்றதா? என்ன மருமகளுக்கு கொடி பிடிக்கிறீங்களோ? நான் இவ்வளவு வேணுங்கும் போது நீங்க வேண்டான்னீங்க. இப்ப நீங்க வேணுங்கிறீங்களோ? என்ன ஆனந்தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க? எப்பவுமே என் பேச்சுக்கு எதிராக நிப்பீங்களோ?
அகிலாண்டோ, நான் வேண்டாங்கும் போதே நம்ம மாணிக்கத்துக்கு கல்யாணம் முடியல. அப்ப நான் வேண்டாம்னு சொன்னதுல ஒரு நியாயம் இருந்துச்சு. நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பிள்ளைய பார்த்து கட்டி இருந்துக்கலாம். இப்போ அவனுக்கு கல்யாணம் முடிச்சாச்சு. இதுக்கு மேல இந்த பிள்ளைய வேண்டாம்னு சொன்னா என்ன அர்த்தம்? இந்த ஊர் உலகம் நம்மளதான் காரி துப்போம். சொல்றத ஒழுங்கா புரிஞ்சுக்க அகிலாண்டோ. மருமகளை உள்ள கூப்பிடு.
மருமவளா மருமவா? இங்க பாருங்க ஆனந்தப்பா, இவ எனக்கு இனி மருமவ இல்ல, உங்களுக்கு மருமவ இல்ல. இதோட இந்த வார்த்தையை விடுங்க.
அகிலாண்டோ, தேவையில்லாம பேசாத, அவளை உள்ள கூப்பிடு.
முடியாது. அவ இந்த வீட்டுக்குள்ள வந்தானா நான் இந்த வீட்டுக்குள்ள இருக்க மாட்டேன்.
ஏன் அகிலாண்டோ இப்படி சொல்றா?
அப்படிதான். இவ என்னைய போட்டு என்ன வேலை வாங்குனான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். என்ன என் மனசுல இருந்து புண்ணு ஆறையில. இவ உள்ள வரக்கூடாது, வந்தா நான் வெளியே போயிருவேன்.
அகிலாண்டோ,
பாத்தியல மாமா, நான் சொல்லும்போது நீங்க நம்பல. அத்தை எப்படி சொல்லிட்டு போறாவ பத்தியில? அவருக்கு கல்யாணம் பண்ண போறாவலாம். அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திட்டு வீட்டுக்குள்ள வரதுக்காக தான் இங்க உட்காந்துருக்கேன் மாமா.
இங்க பாருமா, நீ செய்யறதும் சரியில்லை, அவ செய்யறதும் சரியில்லை. ரெண்டு பேரும் இப்படி போட்டி போட்டுட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்றதுன்னு எனக்கும் புரியல. முதல்ல இந்த கூடாரத்தெல்லாம் பிச்சு போட்டுட்டு உள்ள போமா.
இங்க பாருங்க மாமா, நான் உள்ள போனா அத்தை வெளியே போயிருவேன்ட்டாவ. அதனால நான் அவிய கூப்பிடாம உள்ள வர முடியாது. நீங்க சமாதானப்படுத்துறதா இருந்தா அத்தையை போய் சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வாங்க. அவிய வான்னு சொன்னாதான் உள்ள வருவேன்.
எப்படியோ போங்கம்மா, எல்லாரும் உங்க உங்க இஷ்டத்துக்கு இருங்க. எனக்கு இந்த வீட்டு பக்கமே வர்றதுக்கு பிடிக்கல.
மாமா, ஷே, மாமா வேற கோவப்பட்டு போறாவுல. இந்த மாமியார் சொன்னா கேட்க மாட்டேங்குது, என்ன பண்ண? என் புருஷனுக்கு கல்யாணம் முடிச்சே தீர்வேன்னு முடிவுல இருக்கு. இப்போ நான் என்னதான் பண்றது?
என் நிலைமை இப்படி கேவலமாவும் நான் நினைச்சு கூட பார்க்கல. அந்த குழந்தைகிட்டலாம் சோறு தான் கேட்டு நான் வாங்கி சாப்பிடுற நிலைமைக்கு வந்துட்டேன். எல்லாத்துக்கும் இந்த கிழுக்காம்பட்டி குடும்பம் தான் காரணம். அவங்க தான் இந்த சரோஜாக்கு சேவை செய்யறதுக்காக என்னை கொண்டு வந்து இங்க போட்டு வச்சிருக்காங்க. அதனாலதான் இவ்வளவு பிரச்சனையும். இவங்க மட்டும் வந்து அவங்களுக்கு சேவை செய்ய வேண்டியதானே, என்ன எது கூட்டிட்டு வரணும்? இவங்களுக்கு தான் அண்ணன் பிள்ளை, எனக்கு அவ யாரும் ஒருத்தி. அவளுக்கு நான் வேலை செஞ்சிட்டு இருக்கேன்ல, அதை கண்டவளா என்னை பார்த்து வேலைக்காரிங்க. இன்னைக்கு ஒரு வாய் சாப்பாட்டுக்காக அவகிட்ட பிச்சை எடுக்காத குறையா கேட்டு வாங்கி சாப்பிட்டுருக்கேன். எல்லாத்துக்கும் இந்த கிழுக்காம்பட்டி தான் காரணம். என் புருஷன் ஒருத்தன் இருக்கானே, அவனை பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு எரியுது. பொண்டாட்டி இவ்வளவு கஷ்டப்படுறாலே நமக்கு கொஞ்சமாவது கஷ்டமா இருக்கா? ஒரு கஷ்டமே இல்ல. காலையில முடிக்கிறான், அப்படியே வேலைக்கு போறான். இவனை என் தலையில கட்டி வச்சிருக்காங்க பாரு, எங்க அம்மாவை தான் சொல்லணும். இந்த வீட்டுல எனக்கு ஒரு நிம்மதி கூட இல்ல. அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. பிரியங்கா, என்னம்மா தனியா உட்காந்து பேசிட்டு இருக்கா? என் வயித்தெரிச்சல தான் புலம்பிட்டு இருக்கேன். அதை கேட்க கூட இங்க யாருமே இல்லல்ல, அதான் தனியா உட்காந்து புலம்பிட்டு இருக்கேன். பிரியங்கா, என்னமாச்சு? என்ன ஆச்சா? வெளியே அந்த குழந்தை கூடாரத்தை போட்டுட்டு உட்காந்துருக்கால, அதுக்கு கூட சீன் போட்டு பாலெல்லாம் காய்ச்சாலே. ஆமாமா, பாத்தியா அவளுக்கு திமிரு? உங்க அத்தை சொல்ல சொல்ல கேட்காம அதுலயே தான் உட்கார்ந்துருக்கா. மம்மி, இன்னைக்கு அவ வீட்டுல பால் காய்ப்பா, அதனால அவ வீட்டுல தான் எல்லாருக்கும் சாப்பாடா? அப்படியா? என்ன சாப்பாடு போட்டா? ஷோ மம்மி, என்ன பிரியங்கா, அந்த குழந்தைகிட்ட சாப்பாடு கேட்டு வாங்கி சாப்பிட வச்சிருச்சு இந்த கிழுக்காம்பட்டி. அதுக்கு என்ன பிரியங்கா, சாப்பாடு தானே கேட்டு வாங்கி சாப்பிட்டா? அது எனக்கு அவமானமா இருக்கு மம்மி. அந்த குழந்தைய அக்கான்னு கூப்பிட்டு அவகிட்ட சாப்பாடு வச்சுதான்னு கேட்கணுமா? எனக்கு எவ்வளவு அசிங்கமா இருந்துச்சு தெரியுமா அந்த குழந்தையெல்லாம் அக்கான்னு கூப்பிடுறதுக்கு. இந்த கிழுக்காம்பட்டி ரொம்ப ஓவரா தான் மம்மி போயிட்டு இருக்கு. அது வீட்டுல சமைச்சா என்ன? இல்ல நாங்க எல்லாரும் இந்த வீட்டுல தானே இருக்கோம், இங்க சமைச்சா என்ன? அவகிட்ட எல்லாம் கேட்டு வாங்கி என்னைய சாப்பிட வச்சிருச்சு மம்மி. எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. பிரியங்கம்மா, வருத்தப்படாதம்மா, எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். குழந்தைய பெத்த உடனே நீ பாட்டுக்கு உன் வீட்டுல போய் ஏறு. அவ குழந்தை பெத்தாலும் கூடயே இருந்து கொஞ்ச நாளைக்கு பாத்துக்கணுமா. கிழுக்காம்பட்டி அதையும் சொல்லிருச்சு. காலம் முழுக்க இந்த சரோஜாக்கே நீ அடிமை ஆக்கிடலான்னு முடிவு பண்ணிருச்சுமா அந்த கிழுக்காம்பட்டி. அவளும் இதான் சான்ஸ்னு அது வேணுங்கிறா, இது வேணுங்கிறா, இது திங்க ஆசையா இருக்குங்கிறா, அதை திங்க ஆசையா இருக்குங்கிறா. ரொம்ப டார்ச்சர் பண்றா மம்மி. என் வாழ்க்கையில இந்த சரோஜாக்கெல்லாம் நான் அடிமை வேலை பார்ப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல. என்னோட ரேஞ்ச் என்ன, நான் எப்படிலாம் இருந்தேன் மம்மி. ஆனா இந்த கிழுக்காம்பட்டி என்னை எப்படிலாம் தெரியுமா டார்ச்சர் பண்ணுது. என் புருஷன் ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டான். ஐயோ, புருஷனை அவன் இவன்னு சொல்லாத பிரியங்கா, உன் மாமியார் காதுல கேட்டு தொலைக்க போகுது. எல்லாத்தையும் மனசோட வச்சுக்க. போங்க மாமி, உங்ககிட்ட போய் சொன்ன பாருங்க. இதுக்குதான் நான் பாட்டுக்கு உட்கார்ந்து தனியா புலம்பிட்டு இருந்தேன். உங்ககிட்ட எல்லாம் சொன்னா இப்படிதான் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். பிரியங்கம்மா, வருத்தப்படாதம்மா, எல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தானே.
இதெல்லாம் பார்த்தா கொஞ்ச நாள் மாதிரி தெரியல, காலம் முழுக்க இந்த சரோஜாக்கு நீ ஏன் வேலைக்காரி ஆக்கிடலாம்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு தோணுது. ஒரே ஒரு வார்த்தை எதிர்த்து பேசினா கூட அந்த கிறுக்கா மட்டும் உங்க அம்மா வீட்டுக்கு போயிரு, இல்லைன்னா உங்க அத்தை வீட்டுக்கு போயிருன்னு சொல்லுது மம்மி. என்னால இந்த வீட்டுல பேச கூட முடியல. அப்படியே சொல்லியவே? ஆமா மம்மி. அப்ப சரி பிரியங்கா, எதுவுமே எதிர்த்து பேசிடாத. மம்மி. ஆமா பிரியங்கா, உன் மாமியாரையும் சரி உன் புருஷனையும் சரி எதிர்த்து மட்டும் பேசவே பேசாத. அப்படியே நல்ல பிள்ளை மாதிரியே அவங்க கிட்ட நடந்துக்கம்மா. அப்பதானே அவங்க வீட்டுல நல்லபடியா உன்னால வாழ முடியும். இந்த மாதிரி வாழ்றதுக்கு நான் நிம்மதியா நம்ம வீட்டுல வந்து இருப்பேன். பிரியங்கா, நான் வந்து என்ன சொல்லியிருக்கேன்? அம்மா வீட்டுக்கு வரதா இருந்தா புருஷனை கூட்டிட்டு மட்டும் தான் வரணும். இப்படி சண்டை போட்டுட்டு வரலாம், ஒத்தையில வந்தாங்க இருக்கலாம்லாம் நினைக்காத. உன் கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? உன் வாழ்க்கைக்காக நான் எவ்வளவு தியாகம் பண்ணியிருக்கேன், உங்க அப்பா எவ்வளவு தியாகம் பண்ணியிருக்காங்கன்னு நினைவுல வச்சுக்க. ஒழுங்கா நல்லபடியா வாழ பாரு. போங்க மம்மி, உங்ககிட்ட போய் சொன்ன பாருங்க. பிரியங்காமா, இல்ல கொஞ்ச நாளைக்கு தாம்மா. நீ ஏன் அந்த சரோஜா மாதிரி மாசமாயிட்டான்னு வச்சுக்கியா, அதுக்கு பிறகு உன் மாமியார் உன்னை தலையில தூக்கி வச்சு கொண்டாடும். நீ இந்த மாதிரிலாம் எவளுக்கு வந்து வேலை செய்ய வேண்டியதும் இல்ல. ஏன் உங்க வீட்லயே நீ வேலை செய்யண்டா, உன் மாமியாரே எல்லாம் பாத்துக்கிடும். போங்க மம்மி, டென்ஷன் பண்ணிக்கிட்டு. என்ன இவ இப்படி சொல்லிட்டு போறா? நம்ம சொன்னாலும் கொஞ்சம் கூட விவரமே இல்லை. இந்த சரோஜா மாசமானதுல இருந்துதான் என் மைனி தாங்கு தாங்குன்னு தாங்கியாவ. அந்த மாதிரி இவளே தாங்கணும்னா இவ தானே அதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணணும். என்கிட்ட கோச்சிட்டு போறா. என்ன இவளுக்கு நம்ம வீட்டுல வந்து உட்கார்ந்துக்கிடணுங்கிற நினப்பு தான் இருக்கு. புருஷ வீட்டுல நல்லபடியா வாழணுங்கிற நினப்பே இல்லை. என் புருஷன் மோசமானவர் தான், அவர் கூடயே நான் வாழணும்னு ஆசைப்படியே. இவளுக்கு என்னதான் பிரச்சனைனே தெரியலையே. நம்ம தான் கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி திருத்தணும். இல்ல இவ வாழ்க்கைய இவ தொலைச்சிட்டு வந்து நின்றுவா. இவன் எதுக்காக இப்படி எல்லாம் சொல்றா? அம்மா ராசாத்தி பெரியம்மாவை பாத்துக்கிறதுக்கு தான் அங்க போயிருக்காங்க. எதுக்கு இவன் இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கா? எங்க அம்மாக்கு வேற வேலை இல்லையோ? மாமாக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்றது தான் வேலையோ? இவன் போய் தான் சொல்றான். இவனுக்கு ஆபீஸ்ல வேலை பார்க்கறாள் அவளை கட்டிக்கிடணும்னு ஆசை வந்துருச்சு. அதுக்கு தான் இப்படி எல்லாம் கதை விடுறான். எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. ரெண்டாவது கல்யாணம் மட்டும் பண்ணட்டும், அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன். ஒருவேளை இதுக்குதான் குடும்பத்தோட போயிருப்பாப்ளோ. அப்பா வரட்டும், இவனு சொல்லி கொடுக்க.